உங்களுடைய துறையிலே சிகை அலங்காரம் செய்கிற சாந்தம்மாள் என்ற ஒருவர் இருந்தார். ரொம்ப வறுமை, வீட்டு வாடகை கட்ட முடியவில்லை, கடன்காரர்கள் வந்து தொந்தரவு பண்ணுறாங்க. 7 மணிக்கு போய் நிற்கிறாங்க. எம்ஜிஆர் வீட்டை விட்டு வெளியே வரும்போது பார்க்கணும்னு இந்த மேக்கப்போட வரும்போது பார்த்துருக்கிறாரு. ஏன் இந்த அம்மா ஒரு மாதிரி கண்கலங்கி நிற்கிறாங்கன்னு பக்கத்தில் அழைச்சி கேட்குறாங்க. சொல்கிறார், பணமும் கொடுத்து ஒரு வீடும் ஏற்பாடு பண்ணி கொடுத்து கலைத்துறையிலே சிகை அலங்காரம் செய்த அந்த சகோதரி சாந்தம்மாளுக்கு இந்த உதவியை செய்வோம் என்கிறார். ஒரு நாள் கக்கன், காங்கிரஸ் கட்சியிலே நேர்மையான மந்திரிகள் இருந்தார். கக்கன் அவர்களுடைய துணவியார் வந்து வீட்டு வாசல்ல நிற்கிறார். வீட்டை காலி பண்ண சொல்லிட்டாங்க. 178 ரூபா வாடகை கொடுக்க முடியல. அப்படியே கண்ணீர் வருது எம்ஜிஆருக்கு. 4000 ரூபாய் தூக்கி கொடுக்குறாரு. பிறகு வீடும் அவருக்கு சொந்தமாக்கப்பட்டு கடைசி வரை உதவித்தொகையும் போச்சு. மேலவை கலைக்கப்பட்டது. மாப்போசி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், சிலம்பு செல்வர், எனக்கு ஒரு சர்க்கார் கார் இருந்தது, இப்போ கார் இல்லை, எனக்கு கொஞ்சம் சிரமம்னு ராஜாராம்கிட்ட சொல்லியிருக்கார். இல்லை தற்செயலாக ராஜாராம் அவர்கள் எம்ஜிஆர்கிட்ட சொல்லியிருக்கிறார். கார் போய் நிற்குது மாப்போசி வீட்டுக்கு முன்னாடி. முதலமைச்சர் வீட்டுக்குள்ள வந்துட்டாரு. மாப்போசி அதிர்ச்சி அடைந்தார். ஐயா, நாங்கள் சாவி, இது அரசாங்க கார், தமிழ்துறை அவருக்கு தலைவராக போட்டிருக்கேன், மாதம் 15,000 ஊதியம், இந்த கார் சர்க்கார் கார், நீங்க வச்சுக்கிடுங்க என்று சொல்லிவிட்டு வருகிறார்.
கண்மணியே வள்ளலே எங்கள் வாழ்வே இதயக்கனி எங்கள் இதயக்கனி இதயக்கனி.